சர்வ வல்லவராம் இயேசுவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் 2 கொரிந்தியர் 13:11. தேவன் உங்களோடு கூட இருப்பார். அன்புக்குரியவர்களே, இக்காலை வேளையிலே சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்பின் தெய்வம் இயேசு, சமாதானத்தின் தெய்வம் இயேசு, ஆறுதலை தரும் இயேசு நம்மோடு கூட இருப்பார். சந்தோஷமாய் இருப்போம், கவலைகளை மறப்போம். இயேசு நம்மோடு. சமாதானத்தின் தெய்வம் இயேசு மனசாந்தி அமைதியை தருவார். ஆறுதலற்று இருக்கிற நம்மை ஆறுதலினாலும் தேறுதலினாலும் நிரப்புவாராக. எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருக்கிற ஒருவர் இயேசு ஒருவரே. அவர் நம்மோடு இருந்தால் போதும், இன்னல் துன்பம் தொல்லைகள் எல்லாம் பறந்துவிடும். இந்நாளிலே யார் நம்மோடு இருக்கிறார்களோ இல்லையோ, ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். சதா காலமும் சகல நாட்களிலும் நம் மரண பரியந்தம் கூடவே இருந்து வழி நடத்துகிறவர் இயேசு. ஆகவே சந்தோஷமாயிருப்போம், ஆறுதல் அடைவோம். அன்பின் தெய்வம் இயேசு நம்மோடு இருக்கிறார். கிருபையாய் வழி நடத்துவார். ஆமென்.